இந்த பதிவில் கருங்குட்டி சாத்தான் வசியம் செய்யக்கூடிய முறையை பார்க்கலாம். இப்போ கருங்குட்டி சாத்தானை நீங்கள் வசியம் பண்ணி அதை வைத்து வேலை வாங்கணும்னா கருங்குட்டி சாத்தானுக்குரிய பாவியை நீங்கள் செய்யணும். அந்த பாவை செய்ய சுடுகாட்டு சாம்பல், சுடுகாட்டு மண், புத்து மண், தேன் மெழுகு, ஐங்கோல தைலம் அதெல்லாம் கல்வத்தில் வச்சு அரைச்சி நீங்கள் அந்த பாவையை செய்யணும். பாவை செய்து கருங்குட்டி சாத்தானுக்குரிய மை அந்த பாவையில் தடவி அதுக்குண்டான எந்திரத்தை கருங்குட்டி சாத்தான் உள்ளேயே வைத்து அந்த பாவையை நீங்கள் ரெடி பண்ணணும். சரி, நீங்கள் பாவையை ரெடி பண்ணிட்டீங்க. இப்போ கருங்குட்டி சாத்தானுக்கு உண்டான பூஜை பண்ணும்போது அந்த பாவையை வைத்து அந்த பாவையை சுற்றி செவ்வரளி புஷ்பத்தாலையும் சிவந்த ரோஜாக்களாலையும் அலங்காரம் பண்ணணும். அலங்காரம் பண்ணி அந்த பாவைக்கு எதிராக நீங்கள் குட்டிச்சாத்தானுக்கு உண்டான படையலை அங்கே நீங்கள் வைக்கணும். குட்டிச்சாத்தான் பெரும்பாலும் அப்படி நீங்கள் அந்த பாவையை செய்து குட்டிச்சாத்தான் முன்னாடி படையல் போடணும். குட்டிச்சாத்தானுக்கு மீன், கருவாடு, இறைச்சி, முட்டை இதெல்லாம் நீங்கள் படையெல்லாம் வைக்கணும். அங்கே அவல், பொரி இதையும் வைக்கணும். அதேமாரி மீன், கருவாடு, இறைச்சியை நீங்கள் சுட்டு வைக்கணும். அங்கே சுட்டு வைக்கிறதால அந்த குட்டிச்சாத்தானுக்கு பிடிக்கும். ஒரு கிளாஸில் தண்ணியும், ஒரு கிளாஸில் சாராயமும், இன்னொரு கிளாஸில் கல்லும் நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். இந்த குட்டிச்சாத்தானுக்கு உண்டான படையலை போட்டு நீங்கள் குட்டிச்சாத்தானு உண்டு மந்திரத்தை ஜெபிக்கிற பட்சத்தில் நீங்கள் கருப்பு நிற வஸ்திரமும் அணிந்திருக்கணும். நீங்கள் கருப்பு நிற ஆசனத்தில் கம்பளி ஆசனம், இந்த கம்பளியை பயன்படுத்தணும். அதை பயன்படுத்துகிற பட்சத்தில் நீங்கள் குட்டிச்சாத்தானுக்குரியான மந்திரத்தை இரவு பன்னிரெண்டு டு ஒன் இந்த பட்சத்தில் சொல்லி வரும் பட்சத்தில் உங்களுக்கு அந்த சமயத்தில் குட்டிச்சாத்தான் அங்கே தோன்றி அங்கே வைத்திருக்கக்கூடிய படையில் அந்த குட்டிச்சாத்தான் சாப்பிட ஆரம்பிக்கும். சாப்பிட்றதுல எல்லாத்தையும்லாம் சாப்பிடாது, கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடும். அந்த சமயத்தில் அந்த கறியையும் மீனையும் அது கர கர கரன்ற கடிக்கிற சவுண்டு உங்கள் காதுக்கு நல்லா கேட்கும். ஆனால் எக்காரணத்தை கொண்டும் நீங்கள் கண்ணு திறக்கக்கூடாது.
அப்போது நீங்கள் அந்த மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருக்கணும். குட்டிச்சாத்தான் வந்து உங்கள் மூக்கை நோண்டும், காதை பிடிச்சி இழுக்கும், உங்களை சுரண்டி பார்க்கும். நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் பயப்படக்கூடாது. அந்த சமயத்தில் நீங்கள் பயப்படாத மந்திரத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இது காலப்போக்கில் இதே மாதிரி ஒரு கா ஒரு வார காலத்தில் குட்டி சாத்தான் தங்களுக்கு வசமாயிடும். ஆனால் முதல் நாளே குட்டி சாத்தான் உங்கள்கிட்ட வந்துடும், உங்களை சோதிக்கும். அந்த சோதனைலாம் முடிஞ்சு குட்டிச்சாத்தான் ஒரு வார காலத்தில் உங்கள் வசமாகும். பிறகு நீங்கள் சொல்லக்கூடிய வேலைகளை குட்டி சாத்தான் செய்து முடிக்கும். இந்த குட்டிச்சாத்தானை பாவையில் தான் அவாகனம் பண்ண முடியுமா அப்படின்றது கிடையாது. நீங்கள் ஒரு மண் கலயத்தில் அவாகனம் பண்ணலாம், ஒரு குடுவையில் அவாகனம் பண்ணலாம், பிரம்புல அவாகனம் பண்ணலாம். இந்த மாதிரி பல சூட்சம முறைகள் இருக்குது. எந்த ஒரு முறையிலாலும் அவாகனம் பண்ண முடியும். குட்டிச்சாத்தான் பெரும்பாலும் குவார்ட்டரு, சரக்கு, கல், இறைச்சி இந்த மாதிரியான படைகளை தினந்தோறும் வைக்கணும். நீங்கள் இந்த படையலுக்கு தான் குட்டிச்சாத்தான் உங்கள் அருகில் வரும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வசமாகும். இந்த குட்டிச்சாத்தான் வசமான பிறகு நீங்கள் சொல்லக்கூடிய வேலை அத்தனையும் அது செய்து கொடுக்கும். அதை எப்படி வேலை வாங்கணும் அப்படின்றத முறையெல்லாம் இதில் நான் சொல்லலை. உங்களுக்கு டவுட்னா என்கிட்ட கேளுங்க. குட்டிச்சாத்தானை வசியம் பண்ணி எப்படி வேலை வாங்கணும் அப்படின்றத முறையை சொல்கிறோம். இந்த குட்டிச்சாத்தானை நானும் அவாங்கணி பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு கருங்குட்டி சாத்தான் வேணும் அப்படி என்றால் உங்களை தொடர்பு கொண்டு குட்டிச்சாத்தானை பெற்று பயனடைங்க.